ராதிகா கோபிக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறது நல்ல செய்தி தான் அப்படின்னு உங்களுக்கும் தோணுச்சுன்னா மறக்காம இந்த வீடியோ கிளிக் பண்ணிட்டு வாங்க. நாளைக்கான ப்ரொமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். பாக்யலட்சுமியில் ராதிகா டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டாங்கன்னு சொன்னதே ஈஸ்வரிக்கு படு குஷி ஆயிடுது. நல்ல வேளை நாமளே அவளை தொலைச்சி விடலானா அவளே தொலைஞ்சிடுறா, சந்தோஷம்தான். ஆனா இவன் சைடு இவன் தான் என்னமோ ராதிகா ராதிகான்னு நினைச்சு நினைச்சு ஏங்கிட்டே இருக்கான். இனி நாம செய்ய வேண்டிய வேலையெல்லாம் இவனை மட்டும் எப்படியாவது அவளை மறக்க வச்சுட்டு இங்கேயே பாக்யா கூடயே தங்க வச்சிட வேண்டியதுதான் அப்படின்னு ஈஸ்வரி நினைக்கிறாங்க. ராதிகா டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறத பத்தி பாக்யா ஒரு பக்கம் யோசிச்சு பாக்குறாங்க. ராதிகா எடுத்திருக்கிற முடிவும் சரிதான்னு எனக்கு தோணுது அப்படின்னு யோசிச்சுட்டு சரி இதை பத்தி ராதிகா கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ராதிகா வீட்டுக்கு மறுபடியும் போறாங்க பாக்யா. அங்க ராதிகா சந்தோஷமா வாங்க பாக்யா அப்படின்னு சொல்லிட்டு வரவேற்கிறாங்க. உடனே மயூரியும் ஆண்டி நல்லா இருக்கீங்களா, எனக்கு உங்க ஞாபகமாவே இருந்துச்சு, நல்ல வேளை வந்துட்டீங்க என்னை பாக்குறதுக்கு அப்படின்னு சந்தோஷத்துல பாக்யாவை கட்டி அணைக்கிறாங்க. உடனே கமலாவும் கிச்சன்ல இருந்து பாக்யா வாமா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா வரவேற்கிறாங்க பாக்யாவை. பாக்யா ராதிகா கிட்ட டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்புனது சம்பந்தமா பேச ஆரம்பிக்கிறாங்க. ராதிகா, நீங்கள் டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சதை இன்னைக்கு காலையில் தான் கிடச்சிச்சு கோபிக்கு. ஆனால் நீங்கள் எடுத்திருக்கிற முடிவு சரிதான்னு எனக்கு தோணுது. ஏன்னா இப்போ பாருங்க, அவர் என்னைக்கு என்னை விட்டுட்டு ஏமாத்திட்டு உங்களை கல்யாணம் பண்ணினாரோ அதுக்கப்புறம் தான் நான் யார், பாக்யானா யார், எப்படியெல்லாம் நம்ம இத்தனை நாளாக கேவலமாக நடத்தப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறத யோசிச்சு யோசிச்சு எப்படியாவது முன்னுக்கு வந்தே ஆகணும்னு சொல்லி தான் இந்த ரெஸ்டாரண்ட் அதுக்கப்புறம் குக்கிங் எல்லாத்துலேயுமே ஆள் போட்டு வேலை செய்கிற அளவுக்கு நான் டெவலப் ஆனேன். அதனால் நீங்களும் உங்களை பிடிச்ச சனியை தொலைஞ்சிச்சுன்னு நினச்சிட்டு நீங்கள் டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறத நான் என்னோட சைடில் இருந்து வரவேற்கிறேன் ராதிகா அப்படின்னு சொல்கிறாங்க பாக்யா. உடனே ராதிகாவும் ஆமாம் பாக்யா, நானும் நிறைய டைம் யோசிச்சிட்டேன். எப்படியா இருந்தாலும் இப்போ கோபி கூட இருந்த ரெண்டு வருஷத்தில் அவர் எப்படியா இருந்தாலும் என்னை டாமினேட் பண்ணி தான் வச்சுருந்தாரு, அது உண்மைதான் நீங்கள் சொல்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க ராதிகா. உடனே பாக்யா சொல்கிறாங்க, மயூரி கிட்ட நான் பேசலாமா ராதிகா அப்படின்னு. உடனே ராதிகா சொல்கிறாங்க, ஆ நீங்கள் பேசலாம் பாக்யா, ஏன்னா இதை பற்றி ஏற்கனவே நான் மயூரியை தனியாக அழைச்சிட்டு போய் அங்கே பீச் கிட்ட சுற்றி பார்த்துட்டு நிதானமாக அவன் மனசில் கோபியை பற்றின அபிப்பிராயம் எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் நம்ம லைஃப் இனி எப்படி மாறப்போகுது அப்படிங்கிற சூழ்நிலையை பற்றி எல்லாம் நான் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணி இருக்கேன் பாக்யா அப்படின்னு ராதிகா சொல்கிறாங்க. உடனே பாக்யா சொல்கிறாங்க, ஆமாம் ராதிகா, அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா குழந்தைங்க மனசில் என்ன இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுட்டு தான் நமக்கான ஃப்யூச்சருக்கான பாதையவே உருவாக்கணும். அதில் நீங்கள் கரெக்டாக இருப்பீங்கிறது எனக்கு தெரிஞ்சது தான் அப்படின்னு பாக்யா சொல்கிறாங்க. உடனே பாக்யா மயூரி கிட்ட, மயூரிமா இனிமேல் எல்லாமே உனக்கு உங்கள் மம்மி தான், அவங்களுக்கு நீ தான், ரெண்டு பேரும் தான் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கணும். எப்போவுமே எப்பேற்பட்ட சூழ்நிலையிலையும் உங்கள் மம்மியை நீ விட்டு கொடுக்கவே கூடாது.
என்ன செய்வியா ஆண்டிக்காக அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே தட்டி கொடுக்குறாங்க மயூரியை. உடனே மயூரியும் ம் ஷியோர் ஆண்டி, கண்டிப்பாக நான் எங்கள் அம்மாவை நல்லா பார்த்துக்குவேன். ஆனால் ஒன்று மட்டும், எங்கள் அம்மா மனசு கஷ்டப்படுற மாதிரி நான் எந்த ஒரு காரியத்தையும் செய்யவும் மாட்டேன். அதே மாதிரி அவங்களுக்கு பிடிக்காததை அவங்களுக்கே நடந்தாலும் அதை நான் ஏற்றுக்கவே மாட்டேன் அப்படின்னு மயூரி சொன்ன உடனே பாக்யா சொல்கிறாங்க, வெரி குட் மயூரி, உன்னை நினச்சா எனக்கே பெருமையாக இருக்குது. இந்த சின்ன வயசில் நல்லா நிறைய பக்குவப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே ராதிகா சொல்கிறாங்க, ஆமாம் பாக்யா, ஆமாம், எல்லாம் நமக்கு பக்குவத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதே வாழ்க்கையோட கடந்த காலங்கள் தான். ஆனால் என்ன, எனக்கு இத்தனை வயசில் இத்த பக்குவம் வந்திருக்கு. ஆனால் மயூரி பாவம் சின்ன பொண்ணு, அவளுக்கு இந்த வயசுலையே பக்குவம்னா என்ன, எல்லாத்தையும் எப்படி எடுத்துகிட்டு போகணும், எல்லாத்தையும் எப்படி மறந்துட்டு போகணுங்கிறத நிறைய கற்றுட்டா என் பொண்ணு மயூரி அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா ஒரு மாதிரி மயூரியை பார்த்துட்டு கவலைப்படுறாங்க. உடனே பாக்யா சொல்கிறாங்க, எல்லாம் நல்லதுக்கு தான் ராதிகா. ஏன்னா இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவள் ஃப்யூச்சரில் எடுக்கிற ஒவ்வொரு டெசிஷனும் ஆப்போசிட்டில் இருக்கிற பர்சனை பற்றி நல்லா அனலைஸ் பண்ணி தானே எடுப்பாங்க. இப்போ நீங்கள் எடுத்திருக்கீங்களே கோபியை டிவோர்ஸ் பண்ணுறது, அதுவும் பக்குவப்பட்டதுக்கு அப்புறம் தானே எடுத்திருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை மயூரி முடிஞ்ச வரைக்கும் அவளுக்கு வராத மாதிரி பாதுகாத்துக்குவா. நம்மளை விட இந்த காலத்து பொண்ணுங்க பிரில்லியன்ட் அப்படின்னு ராதிகாவுக்கு சொல்கிறாங்க. உடனே பாக்யா தொடர்ந்து ராதிகா கிட்ட சொல்கிறாங்க, ராதிகா ஏன் என்னை எடுத்துக்கங்க, இருபத்தி அஞ்சு வருஷம் அவர் கூட வாழும் பொழுது அவருக்கு ஒரு அடிமையா, ஒரு வேலைக்காரியா, ஒரு எல்லாமாவே இருந்தேன். ஆனால் அதை பற்றி கொஞ்சம் கூட மதிக்காமல் எப்படித்தான் என்னை ஏமாற்றி துரோகம் பண்ணி உங்களையும் ஏமாற்றி கல்யாணம் பண்ணினாரு. அப்புறம் இந்த மனுஷர் இதை விட ஒரு கேவலமானவங்களுக்கு வேற என்ன எடுத்துக்காட்டு வேணும் ராதிகா? அதனால் இருபத்தி அஞ்சு வருஷம் வாழ்க்கையை நான் பக்குவப்படுத்திட்டு அந்த ஒரு செகண்ட் இவன் வேண்டாம் அப்படின்னு நான் முடிவு எடுக்கும் பொழுது எவ்வளவு ஸ்ட்ராங்காக இருந்தேன் தெரியுமா? அந்த வலிமைக்கு காரணமே கோபி தான், அவர் செஞ்ச துரோகம்தான். அதனால தான் என்னை இப்படி ஒரு வலிமையான பெண்ணாக மாத்துச்சு. அதே மாதிரி தான் நீங்களும் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலையும் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும் ராதிகா, அதுதான் என்னோட ஆசை. அதுக்காக தான் நான் உங்ககிட்ட பேசிட்டு போகலான்னு வந்தேன். மற்றபடி நீங்கள் டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்புனது தப்பு, வாபஸ் வாங்குங்க அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் எல்லாம் கொடுக்கறதுக்கு வரல. ஏன்னா நானும் அந்த இடத்துல இருந்தவ தானே, உங்களோட சூழ்நிலையை புரிஞ்சு நானும் அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தவ தானே, அதனால தான் சொல்கிறேன் ராதிகா அப்படின்னு பாக்யா சொல்கிறாங்க. உடனே ராதிகா கேட்குறாங்க, ஆ பாக்யா, அதுக்கப்புறம் கோபி உங்கள் வீட்டிலையே இருந்துக்கிறேங்கிற மாதிரி சொல்கிறாரா, என்ன ஐடியாவில் இருக்காரு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பாக்யா சொல்கிறாங்க, அதை பற்றி நான் இன்னும் டிஸ்கஸ் பண்ணலை ராதிகா. எங்கே என் அத்தை அவர் பிள்ளைய அப்படியே முந்தானையில் முடிஞ்சு வச்சுட்டு என்னமோ எல்கேஜி யூகேஜி குழந்தைக்கு சொல்லித்தர்ற மாதிரி ஒவ்வொன்றும் சொல்லி தந்துட்டுருக்காங்க. அவங்களோட புத்தியை மாற்றவே முடியாது ராதிகா, நான் புரிஞ்சுட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே ராதிகா சொல்கிறாங்க, எனக்கு தெரியும் பாக்யா, எப்போவோ நான் டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பின உடனே அவங்க அம்மா, அதுதான் ஈஸ்வரி அம்மா, ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்திருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை அவங்க புள்ள அவர் கூடவே இருக்கணும் அப்படிங்கிற ஒரே ஆசை தான். அதனால் நான் அவரை விட்டு போயிட்டேன்னா அதுக்கப்புறம் அவங்க அவங்க கூடவே இருந்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களையும் அவர் கூட சேர்த்து வைக்கிறதுக்கு இடையில இருக்கிறது நான் தானே, அதனால் என்னை எப்படியாவது தொலைச்சி விட்டால் போதும்னு தான் அவங்க நினச்சிட்டு இருந்தாங்க.
அதனால தான் சரி அவங்க சந்தோஷத்தில் இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவே சந்தோஷப்பட்டுட்டு போகிறாங்கன்னு சரி நம்ம நிரந்தரமாக பிரிஞ்சிடலான்னு சொல்லிட்டு தான் இந்த டிவோர்ஸ் மேட்டரவே நான் ஓப்பன் பண்ணினேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ராதிகா. உடனே பாக்யாவும் அதுதான் ராதிகா, அத்தை பண்ணுறது சுத்தமாக எனக்கு பிடிக்கல, நம்ம சொல்லியும் பார்த்தாச்சு, நீங்கள் பண்ணுறது தப்பு அத்தை அப்படின்னு அதுக்கப்புறமும் புரிஞ்சுக்காத மாதிரியே பேசிகிட்டு இருக்காங்க. அதனால் நானும் ஒரு ஸ்ட்ராங்கான முடிவில் தான் இருக்கேன் ராதிகா. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக என் பொண்ணு இனியா கிட்டையும் செழியன் கிட்டையும் அவங்க அப்பா எனக்கு எப்படிப்பட்ட துரோகத்தை பண்ணியிருக்காரு, அவர் பண்ணின துரோகத்தை இப்போ வரைக்கும் என் மனசு அக்செப்ட் பண்ணவே மாட்டேங்குது, அதனால் நான் அவர் கூட திரும்பவும் வாழ மாட்டேன், அதனால் நீங்கள் என்னை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து செழியனுக்கும் இனியாவுக்கும் சொல்லிட்டு இருக்கேன். நேற்று கூட இனியா கிட்டே இதை பற்றி பேசினேன். இனியா அப்போ தான் அம்மா இப்போ தான் எனக்கு புரியுது, டேடி உங்களை ஏமாற்றிட்டு ராதிகா ஆண்டியை கல்யாணம் பண்ணும் பொழுது எவ்வளவு உங்கள் மனசு கஷ்டப்பட்டிருக்குங்கிறத என்னால் புரிஞ்சுக்க முடியுதுமா அப்படின்னு சொல்லிட்டு இனியா சொல்கிறத பாக்யா சொல்கிறாங்க. உடனே ராதிகாவும் சொல்கிறாங்க, yes Radhika, Iniya is a brilliant girl, அவள் புரிஞ்சுக்குவா, ஆனால் அவகிட்ட இருக்கிற மிஸ்டேக்கே அவள் அவங்க பாட்டி மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்கா, அவங்க அப்பா மேலேயும் ரொம்ப ரொம்ப பாசம் வச்சுருக்கா. அது நார்மலான ஒரு விஷயந்தான், எந்த பெண் குழந்தைக்கும் அவங்க அப்பா மேலே கொஞ்சம் ஈர்ப்பு அதிகமாக தான் இருக்கும். அதனால தான் இனியாவும் அவங்க அப்பாவை நான் எங்கேயாவது பிரித்து கூட்டிகிட்டு போயிடுவணும்னு சொல்லி என்ன ஆரம்பத்தில் இருந்தே ஒரு தப்பானவளாக ஒரு ஆப்போசிட் பார்ட்டியாக தான் பார்த்துட்டு இருந்தா. பாவம், ஆனால் அவளும் குழந்தை தானே, அவளுக்கும் அந்த வயசில் அது புரியலை அவங்க அப்பா பண்ணது தப்புன்னு. ஆனால் என் மேலே தான் தப்பு இருக்கிற மாதிரியே நினச்சிட்டு பேசிகிட்டு இருந்தா. அதையும் நான் தப்பாக எடுத்துக்கல, நல்லா பிரில்லியன்ட் கேர்ள், அதனால் அவள் நல்லா வருவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா ராதிகா.
ராங்க.
உடனே பாக்யா சொல்கிறாங்க, ஆமாம் ராதிகா, என் பொண்ணு பிரில்லியன்ட் தான், ஏன்னா அவங்க அப்பாவை விட்டு நான் பிரிஞ்சு போயிடுவேன், இனிமேல் அவர் அந்த வீட்டில் இருந்தால் நான் எங்கேயாவது தனியாக போய் எங்கேயாவது பொழைச்சிக்கிறேன், நீ உன் பாட்டி உன் அப்பா எல்லாருமே ஒன்றா இருங்க, சந்தோஷமாக இருங்க, நானும் ராதிகா மாதிரி உங்களோட சந்தோஷத்துக்காக எனக்கு கோபியை பிடிக்கலை அப்படிங்கிற ஆசையை திணிக்க விரும்பலை, அதனால் நான் வீட்டை விட்டு வெளியில் போயிடுறேன், நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருங்க அப்படின்னு தான் நான் பேசி பார்த்தேன் செழியன் கிட்டையும் இனியா கிட்டையும்.
என
ஆனால் அவங்க அம்மா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக இருக்காங்க. அதனால தான் ராதிகா நான் உறுதியாக நாங்கள் ஒரு முடிவு எடுத்துட்டோம், நான் வெளியில் போகிறதா முடிவு பண்ணிட்டேன். அதே மாதிரி இனியா செழியன் மூணு பேருமே வெளியில் போயிடலான் இருக்கோம். ஜெனி பற்றி உங்களுக்கு ஆல்ரெடியே தெரியும், ஏன்னா கோபி மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ளே என்டர் ஆனதே அவளுக்கு சுத்தமாக பிடிக்கலை. ஏன்னா அவளும் ஆரம்பத்திலிருந்து நான் பட்ட கஷ்டத்தை ஜெனியும் பார்த்துட்டு தானே இருக்கா, அதனால் அவளும் செழியன் கிட்ட சொல்லி நானும் வெளியில் வர்றதுக்கு ரெடி தான்னு சொல்லிட்டா.
நான்
அப்போதான் ராதிகா அவங்க அம்மாவுக்கு அவர் பண்ணது எப்படிப்பட்ட தப்பு, அதனால் பாதிக்கப்பட்ட பெண்கள் நம்ம ரெண்டு பேரும் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம் மனசளவில் உடம்பளவில் அப்படிங்கிறது எல்லாம் அவங்களும் யோசிச்சு பார்த்து புரியட்டும். அது மட்டும் இல்லை ராதிகா, இனிமேல் அவருக்கு என்ன ஆனாலும் அவங்க அம்மா ஈஸ்வரி தான் அதுக்கு பொறுப்பு.
அவங்க
அது மட்டும் இல்லாமல் ஈஸ்வரி அத்தைக்கு ஏதாவது ஆனாலும் அவங்க மகன் கோபி தான் எல்லாம் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மூணு பேரும் வீட்டை விட்டு வெளியில் கிளம்பிடலான்னு முடிவு பண்ணிட்டோம் ராதிகா அப்படின்னு பாக்யா சொன்ன உடனே ராதிகா கேட்குறாங்க, பாக்யா வீட்டை விட்டு வெளியில் போகிறீங்கன்னா வீடு உங்களோடது, அப்போது நீங்கள் எங்கே போவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பாக்யா சொல்கிறாங்க, ஆமாம் ராதிகா, நான் இல்லைன்னு சொல்லலை, வீடு என் பேரில் தான் இருக்குது. ஆனால் என்னதான் இருந்தாலும் மனசுக்கு நிம்மதியை மட்டும் எனக்கு இருந்தால் போதும். இந்த சொத்து இந்த வீடு அதிலெல்லாம் நான் ஆசைப்படவே இல்லை. அதனால் நான் எங்கேயாவது வெளியில் போய் என் பிள்ளைங்களை பார்த்துட்டு அப்படியே காலம் தள்ளிடுவேன் அப்படின்னு பாக்யா சொல்கிறாங்க. உடனே ராதிகா சொல்கிறாங்க, இந்த விஷயத்தை பற்றி எழில் என்ன சொல்கிறாரு பாக்யா அப்படின்னு கேட்குறாங்க ராதிகா. உடனே பாக்யாவும் சொல்கிறாங்க, எழில்கிட்டையும் இதை பற்றி பேசினேன், எழிலும் உறுதியாக சொல்லிட்டா ராதிகா, நீங்கள் அந்த வீட்டில் இருக்க வேண்டாமா, அந்த ஆள் மூஞ்சியில் முழிக்க வேண்டாமா, ஏன்னா உங்களுக்கு பண்ணின துரோகத்தோட அவர் ராதிகா ஆண்டி கூட நல்லா வாழ்ந்திருந்தா கூட பரவாயில்ல, இப்போ அவங்களுக்கும் பிடிக்காதவங்களாகி அவங்களே வேண்டான்னு டிவோர்ஸ் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு மென்டல் டார்ச்சர் கொடுத்துருக்காருன்னா சி இந்த ஆளெல்லாம் இனிமேல் திருந்துவாருன்னு நம்பிக்கையே இல்லை. அது மட்டும் இல்லாமல் பாட்டி இத்தனை நாளாக நீங்கள் பார்த்து எவ்வளவு கஷ்டப்பட்டு அப்பா அங்கே பிரிஞ்சு போனதுக்கப்புறமா நீங்கள் எவ்வளவு இதாக பார்த்துருப்பீங்க, அதை பற்றி கொஞ்சம் கூட நன்றி விசுவாசமே இல்லாமல் இப்போ தான் பையன்தான் பெருசுன்னு சொல்லிட்டு தலையில் தூக்கி வச்சுட்டு உங்கள் மனசில் என்ன இருக்குன்னு புரிஞ்சுக்காம அவர் இங்கேயே இருக்கட்டும் இருக்கட்டும்னு இழுத்து பிடிச்சி வச்சுட்டு இருக்கிறது ரொம்ப அசிங்கமான ஒரு செயலாக தெரியுதுமா. அதனால் இந்த பாட்டியும் இனி திருந்த போகிறது கிடையாது. அதனால் அவங்க அம்மாவும் அவங்க பிள்ளையும் ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு அந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கட்டும்மா, நீங்கள் வெளியில் கிளம்பி வாங்க, வெளியில் வாழவா முடியாது, நான் இருக்கேன் உங்களுக்குன்னு எழில் எனக்கு ஆறுதல் சொன்னா அப்படின்னு பாக்யா ராதிகா கிட்ட சொன்ன உடனே ராதிகா சொல்கிறாங்க, எழில் சூப்பர் பையன் போங்கன்னு.